வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? பிரவீனை அடிக்க பாய்ந்த Kamrudin, அதுதான் வந்து பிராங்கா வந்திருக்கு. பிரவீன் அடிக்க பாய்ந்த பிரவீன் இதுல ஏதோ ரூடா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரஜன் வந்து இவர் அடிக்க போயிருக்காரு. பிரவீனை திரும்ப கமருதீனுக்கும் இவருக்கும் தகராறு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிட்டு இருக்குங்க. நிஜமாவே என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பிரவீனை நிஜமாவே அடிக்க பாய்ந்தாரா? அப்ப கமருதீனுக்கு ரெட் கார்டு தான் இந்த முறை. ஏன்னா ஏற்கனவே இவர் விஜய் சேதுபதி அவர்கள் வார்ன் பண்ணியிருக்காரு அப்படின்னா நிறைய தகவல்கள் வருது. இதுக்கு முன்னாடி நடந்த தகவலை நம்ம பேசினாதான் அது என்ன அப்படிங்கிறது புரியும். அதான் Kamrudin இவர்கிட்ட வந்து ஒரு பிரஜன் வந்து பார்வதியை பத்தி ஒரு விஷயத்த சொன்னாரு. எப்போ ஒரு நேத்திகா முந்தா நாள் நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு. ஸோ அது வந்து பேசப்பட்டு கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பிரஜன் வந்து என்ன சொன்னார்னா, நீ வந்து பார்வதி கிட்ட எச்சரிக்கையாருன்னா நீங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயத்தை வந்து திவாகர் கிட்ட சொல்லிட்டாங்க பார்வதி அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இவரு பார்வதி கிட்ட போய் கத்து கத்துன்னு கத்துறாரு. திவாகர் கிட்ட நீ எப்படி சொல்லுவ இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துனாரு. அப்ப வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க பார்வதி. டேய் இருடா நம்ம பேசுவோம் பேசுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவரு அப்போ வேகமா பேசியிருந்தார். அது முடிஞ்சிச்சா? நேத்திக்கு வந்து பார்வதி அவங்கள்ட்ட கேட்டாங்க. யார்கிட்ட? பார்வதி வந்து திவ்யாட்ட கேட்டாங்க, சாண்ட்ரா கிட்ட கேட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களும் சொன்னாங்க. அதாவது உங்க வீட்டுல இருக்கிறவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, நீ வந்து வெளியில போய் வச்சுக்கோ இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கம்ருதீன் திவ்யா சொன்னாங்க, Kamrudin நீங்க வெளியில போய் கல்யாணம் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா இந்த வீட்டுக்குள்ள பண்ணாதீங்க, எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஸோ இது அட்வைஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேற்று வந்து ஒரு மாதிரி சில விஷயங்கள் நடந்தது. அதுல பார்வதி வந்து அந்த லிவிங் ஏரியால பேசும்போது, இனிமேல் என்னை பத்தியோ கம்ருதியை பத்தி யாரும் பேசக்கூடாது, பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வார்னிங்லாம் கொடுத்தாங்க. அதுக்கு திவ்யாவும் சொல்லிட்டாங்க, இனிமேல் அந்த விஷயத்தை யாரும் பேசாதீங்க, நல்லா பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா மறுபடியும் நேற்று இரவு வந்து பிரவீன் இவர் கம்ருதீன்ட்ட இவர் பேசியிருக்காரு, பிரஜன் சாண்டாலாம் பேசியிருக்காங்க போல, அது நமக்கு தெரியாது. அப்ப வந்து அதை வந்து பிரவீன் கிட்ட வந்து இவர் சொன்னதாக ஒரு செய்தி. யார்கிட்ட? பிரவீன் இவர் அவர் என்னப்பா அதாவது சீனியர் கீனியருங்கிறாங்க பாக்குறேன், அவர் வந்து ரொம்ப ரூடா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரூடா பேசுறாரு? இல்ல அவர் வந்து இதா வந்தா சீனியரா இருந்தா சீனியர்லாம் வெளியிலங்க, இங்க கண்டஸ்டன்ட் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பிரவீன்கிட்ட Kamrudin சொல்லிட்டு இருக்காரு. அப்ப பிரவீன் வந்து நீங்க நடந்ததுதான்டா சொன்னார் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்காரு. அதுக்கு அடிதடி, பயங்கரமான அடிதடி நடந்திருக்கு. அடிதடியில ஏகப்பட்ட கலைபரங்கள் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து குளிக்க போயிருக்காரு, அவர் பாத்ரூம் போயிருக்காரு. யாரு? Kamrudin. போயிட்டு வந்துதான் இந்த சண்டை நடக்குது. பட் ஆக்சுவலா இது வந்து ஒரு பிராங்க். இந்த பிராங்கை பிளான் பண்ணி தான் பயங்கர ரகலை பண்ணிருக்காங்க. சாண்ட்ரா வந்து அடிச்சு புரண்டு கதறி அழுகுறாங்க. என்னங்க வந்து 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டீங்களே, நம்ம வந்து பிக் பாஸ் எதுக்கு வந்தோம் ஆவுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு சீன் வந்து அதாவது பிரஜன் வந்து என்ன பண்ணுவாரு, சாண்ட்ரா என்ன பண்ணுவாங்க இப்ப அப்படின்னு சொல்லி வைல்ட் கார்டுல வந்தவங்க ஒரு பிளான் பண்ணிருக்காங்க. அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி தான் பயங்கரமா ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ பிராங்க் பண்ணி தெறிக்க விட்டுருக்கு. இது வந்து பிரஜனோட ஐடியா தான். பிரஜன் வந்து பிரவீன்ட்ட சொல்லி, பிரவீனுக்கு அப்புறம் இவர்கிட்ட சொல்லி, ஐயோ பார்வதி மேட்டர்னா அவங்க என்ன வந்து ஒரு மாதிரி பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாரு. அதெல்லாம் இல்லை, நம்ம வந்து அந்த மேட்டரை விட்டுருவோம், இது வந்து வைல்ட் கார்டுக்கும் கண்டஸ்டன்ட்டுக்கும் நடுவில் நடக்கிற மாதிரி கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லி பிரஜன் வந்து கம்ருதிட்ட பேசியிருந்தார். Kamrudin வந்து சொன்னார், என்னங்க இதுல வரது பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு சொல்லி. ஒரு பிரச்சனையும் வராது, பிராங்க் முடிஞ்சா இது பிராங்க்னு சொல்லிட்டா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நீ வந்து இதுக்கும் பிரவீன் தெளிவா பேசிக்கோ, நீங்க பிளான் பண்ணீங்க, நான் வந்து நடுவில் வந்துடுறேன், உள்ள வந்துடுறேன் அப்படின்ட்டு. இவர் போய் உள்ள போய் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இந்த கல்யாணம் ஆனவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு, பீரோக்குள்ள போனா ஒரு பொண்ணு இருப்பான்லாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் குளிக்க போயிருக்காங்க. யாரு, பிரவீனும் இவரும் நம்ம கமருதீனும். ஸோ அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. லைவ்ல இப்போ வரப்போகுது. நான் இதை போஸ்ட் ரெக்கார்ட் பண்ணி போடுறது படி இந்த இது வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ பிரவீன் வந்து இதை எப்படி எடுத்துக்க போறாரு, அதுதான் அங்க பெரிய இஷ்யூவாக போகிறது அப்படிங்கிறது தான். பட் இது ஒரு பிராங்கை பண்ணிட்டாங்க. அந்த பிராங்க் வந்து பயங்கர சக்சஸ் ஆச்சு. ப்ரொமோ ஒன்லி தெரிக்க விட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பிரவீன் ப்ரொமோ பாக்குறவங்களுக்கு என்ன ஆகும்னா, இது பிராங்க்னு தெரியாது இல்லையா, அதனால எல்லாரும் ஓடி வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுல பார்வதி நம்ம திவாகர்லாம் மறைஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா அந்த பிராங்கே அப்படிதான். இன்னைக்கு ஃபுல்லா இதை பத்தி பேசணும், இன்னைக்கு நைட் எபிசோட்லயே அது வரும். அதனால தெரிவிக்க விடுவாங்க அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். பட் பிரவீன் அதுக்கு பிளான் பண்றது, ஒருவேளை பிரவீனோட ஓட்டு இன்க்ரீஸ் பண்றதுக்காக கூட இந்த பிராங்கை பிளான் பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ பிரவீனும் கமருதீனும் அந்த இது நடக்கிறது மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி பிளான் பண்ணலாம், நான் வந்து ஒரு சீரியல்ல 9 அடி வாங்கியிருக்கேன், நிஜமாவே அடிச்சாங்க, அடிச்சாதான் அது ரியாக்டா வரும்னு சொல்லிட்டு அடிச்சாங்க. நீ என்ன அடி நான் பாத்துக்கிறேன், என்ன அடி நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. ஏய் அடிச்சா ரெட் கார்டு பிராங்க் தான் அது எப்படா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிறாங்க. ஸோ பேசிட்டு உள்ள போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுங்க, நம்ம வந்து ரெடியா இருப்போம். அப்போ Kamrudin வந்து கேட்குறே, என்னடா அவர்கிட்ட பேசியிருந்தேன், என்னை பத்தி பேசுறீங்க, அவ்வளவுதான் தொலைச்சிருவேன் ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு கை கலப்பு. அங்க இருந்து ஓடி வர 10 மீட்டர்ல இருந்து ஓடி வந்து அடிக்கிறாரு. அதை கூட பிளான் பண்ணிட்டாங்க, 10 மீட்டர்ல இருந்து அடிச்சு வந்து அடிக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ஒரு பெரிய பிராங்கா நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ பிரஜன் வந்து அது உள்ள எப்படி வராரு, அவங்க பிரஜனுக்கும் கமருதீனுக்கும் சண்டை வர மாதிரி கையை ஓங்கி அடிக்க போறான், இவன் அடிக்க போறான், நீ சீனியரா உன் வீட்டுல வச்சுக்கோ, இங்கெல்லாம் சீனியர் கிடையாது அப்படின்னு சொல்லி அடிக்க போறாரு. ஒரே கலைபரமாவது அப்படியே சாண்ட்ரா உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ நம்ம பிக் பாஸ் வந்து நம்ம இதுக்காக வந்தோம், நம்ம வந்து இப்படி எல்லாம் பண்றீங்களே நீங்க, நான் இப்படிலாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமா கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் சமாதானப்படுத்துறாங்க. சாண்ட்ரா அது மாதிரி இருங்கம்மா, ஒன்னும் ஆகலாமா ஒன்னும் ஆகலாமா, இருங்க இருங்க இருங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க.
கேப்டன் எங்க போனாங்க அப்படிங்கிற போது இப்போ கேள்வி 6. அதாவது கேப்டன் வந்து ஏதோ ஒண்ணு கேட்கறாங்க, பட் திகைச்சு போய் நிற்கிறாங்க. ஐயோ நம்ம கேப்டன்சில இப்படி ஒரு பிரச்சனையா, நம்மளை கழுவி கழுவி ஊத்துவாங்களே அப்படின்னு சொல்லி திவ்யா ஒரு பக்கம். ஸோ இந்த பிராங்க் வந்து சக்சஸ் ஆச்சா ஆகலையா அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும், பிரஜன் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா நம்ம கேட்டிருந்தோம். ஒண்ணுமே பண்ணலங்க, நேற்று பூரா சும்மா தாங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. ஸோ இந்த பிராங்க் வந்து ஒரு எக்ஸாம்பிள், அவங்க சக்சஸ்ஃபுல்லா இதை கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே போல Kamrudin வந்து பயந்தாரு, இவ பார்வதி விஷயம்னா வேண்டாங்க, அது ஒரு பெரிய தலைவலிங்க, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லப்பா இது இப்படி மாத்திக்கலாம், உங்க இஷ்யூ மாதிரி இருக்காது, இது வந்து வைல்ட் கார்டு பழைய கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி தான் இதுக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸ் யாருக்கும் தெரியாது, 3 பேருக்கு தான் தெரியும். அந்த 3 பேர் தான் பிராங்க் பண்ண போறாங்க. ஸோ இந்த 3 பேரோட பிராங்க் எப்படி சக்சஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் பெரிய கதை. ஃபர்ஸ்ட் சீசன் 7 இல்லையா, சீசன் 7ல ஃபேட்மேனும் ரஞ்சித்தும் பண்ணாங்க இல்லையா, அப்ப ரஞ்சித் காப்பாற்றப்பட்டார். அதே மாதிரி பிரவீனை காப்பாற்றுவார்களா என்ன, இந்த பிராங்க் பண்ணா பிரவீனுக்கு ஓட்டு எகிரிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. ஓட்டு ஒருவேளை எகிரிச்சுன்னா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம், அது பொறுத்து இருந்தா பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிராங்க் சக்சஸ் ஆகும்னு தான் தோணுது. காரணம் என்னன்னா, அவ்வளவு அடிதடி, பயங்கரமான அடிதடி நடக்குது. அந்த அடிதடியில Kamrudin பேர் தான் கேடுன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா இது பிராங்க்னு சொன்ன உடனே அது அப்படியே ஆசுவாசமாயிடும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. பட் இதுல எல்லாரும் யோசிப்பாங்க, நம்மெல்லாம் இது மாதிரி யோசிக்கிறடா, பிரஜன் வந்து ஒரே நாள்ல ஸ்கோர் பண்ணிட்டா அப்படியே அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த prank is a prank. But இந்த மாதிரி என்ன வேணா நடக்கலாம். அதாவது நீங்க ஒரு விஷயம் தாங்க, இப்ப விஜய் சேதுபதியும் பிரஜனும் ரொம்ப க்ளோஸ் இல்லையா. ஸோ இதை வந்து கொஞ்சம் இதெல்லாம் பிளான் பண்ணணும்னு சொல்லி வெளியில டிஸ்கஸ் பண்ணிட்டே வந்திருப்பாங்க. நீங்க சின்ன சின்ன வாரத்தில் 1 2 பிராங்க் பண்ணுங்கன்னு பேசி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடந்திருக்கும், அதனாலதான் இதெல்லாம் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. பார்க்கலாம், அந்த ப்ரொமோ இப்போ வரப்போகுது. நான் இப்போ போஸ்ட் பண்றது 9:30 மணிக்கு பண்றேன், அதுக்கு முன்னாடியே வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கு முன்னாடியே வந்துடும் நினைக்கிறேன். பொறுத்து இருந்து பார்ப்போம். நீங்க உங்களுக்கு இந்த பிராங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.